Hi friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி சூப்பரான ஒரு அப்டேட் பிக் பாஸில் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆனந்தி எவிக்ட் ஆகிட்டாங்க. சூப்பராக கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நான் டவுட்லேயே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆனந்தி எவிக்ட் ஆகிருப்பாங்களா இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு கெஸ்ட்டில் வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே ஆகிடுச்சு. விஜய் சேதுபதி சார் பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் பார்த்தீங்கன்னா ஆனந்தி பேரை வந்து ஷோ பண்ணி காமிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் வந்து அந்த கோப்பை இருக்குல்ல அதையும் உடச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போது ஆனந்தி எவிக்ட் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு எவிக்ட் பார்த்தீங்கன்னா 17 பேரில் ஆனந்தி எவிக்ட் ஆகியிருக்காங்க. ஆனால் ஆனந்தி சூப்பரான ஒரு கேம் பிளேயர், யாரும் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் பேசுகிற ஒரு கேரக்டர். இவங்கள பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த சண்டை போடுறவங்க மட்டும்தான் கேம்குள்ளே கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க வந்து அதை மறந்துட்டாங்களா இல்லை இவங்களோட ஸ்ட்ராட்டஜி விட்டுட்டு அவுட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியில் வந்துட்டாங்களா அப்படின்னு தெரில. ஃபஸ்ட்லேருந்து ஆனால் ஸ்டார்டிங்கில் சூப்பராக கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. இப்போது வர வர கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருந்தாங்க அப்படி தான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எவிக்ட் ஆயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி எவிக்ட் ஆகிட்டாங்க. இவங்க எவிக்ட் ஆனதுனால மற்ற இருக்கிற நல்ல பிளேயர்ஸும் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அதனால் வந்து சூப்பராக கேம் ப்ளே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோவா கேங் அதுலேருந்து யாராவது வெளியே வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுலேருந்து யாருமே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எவிக்ட் ஆனந்தி தான் இருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் அடுத்த எவிக்ஷன் யார் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.